கூடிய மாவட்ட செயலாளர்கள்ட்ட இருந்து நியூஸை வாங்கி தான் நான் சொல்றேன், பொய் கிடையாது. மார்ச் மாசம் தமிழ்நாடு முழுக்க அவன் சுற்றுப்பயணம் மேற்கொள்றான். நல்லா கவனிச்சுக்க, மார்ச் ரெண்டுல இருந்து மார்ச் எட்டுக்குள்ள, சரியா? மார்ச் ரெண்டு இல்லைன்னா மார்ச் எட்டாம் தேதி, ஓகேவா? இந்த பீரியட் ஆஃப் டைம்குள்ள தான், அதாவது மார்ச் பிப்டீன்குள்ள அவன் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் விஜய் வந்து பண்றான். என்ன, இன்னைக்கு ஒரு மளிகை கடையில ஒரு முட்டையோட விலை ஆறு ரூபான்னு நினைக்கிறேன். ஆறு ரூபாயா ஆறே முக் ஆறு ரூபா ஐம்பது காசுன்னு நினைக்கிறேன். நீ ஒன்றும் பண்ணாத. என்ன, மொத்தமா கூட்டு முயற்சியா எல்லாரும் சேர்ந்து ஒரு அக்கௌண்ட் ஒன்று ரெடி பண்ணி அதுல எல்லாத்தையும் பணத்தை போட்டு ஆஹ் ஒரு பல லட்ச ரூபாய்க்கு முட்டையை வாங்கிடுவோம்.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்கள் ஆகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நேற்றுலேருந்து ஒரு விஷயம் பரவலாக பார்த்திங்கன்னா எக்ஸ் தளத்தில் ஷேர் ஆகி வந்துட்டுருக்கு. ஒரு நியூஸ் சேனல்லையும் அதை பற்றி பதிவு போட்டிருந்தாங்க. நீங்கள் எல்லாருமே கேட்டிருப்பீங்க. அதிகமாக எனக்கு நேற்று நைட்லேருந்து என்னை டேக் பண்ணி நம்ம இன்ஸ்டாகிராம்லேயும் சரி ட்விட்டர் எக்ஸ் தளத்துலேயும் சரி நிறைய பேர் நம்மளை ரோட் சைடு அம்பானிஸை டேக் பண்ணி, பிரதர் இதுக்காக ஒரு வீடியோ போடுங்க, நீங்கள் ஏன் இதை பற்றி பேசாமல் இருக்கீங்க. அதேமாதிரி என்னோடய பர்சனல் ப்ரொஃபைல் இருக்குது வில்லிவாக்கம் அஸ்வின்ட்டு. ஸோ அதில் எப்போவுமே நான் தமிழக வெற்றி கழகத்தில் நடக்கிற விஷயங்களை பற்றி மட்டும்தான் பதிவிடுவேன். வேறு எந்த அரசியலை பற்றியும் அரசியல்வாதிகளை பற்றியும் அவதூறு பரப்புகிறவங்களை பற்றியும் நெகட்டிவிட்டிக்கெலாம் பார்த்திங்கன்னா அதுலேருந்து நான் ரிப்ளையும் பண்ணுறதில்ல, மெசேஜும் போடுறதில்ல. ஸோ எங்கள் தொகுதிக்கு, அதாவது வில்லிவாக்கம் தொகுதிக்கு மாவட்ட செயலாளராக அண்ணன் பூக்கடை குமார் அவர்களை பார்த்திங்கன்னா நியமனம் பண்ணியிருந்தாங்க. நம்ம தளபதி அவர்கள் பண்ணியிருந்தார். ஸோ அவருக்கு வாழ்த்து தெரிவித்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தேன். அவரை மீட் பண்ணி நேரில் மீட் பண்ணி சந்தித்து அதுக்கு ஒரு போஸ்ட்டு வில்லிவாக்கம் அஸ்வின்ற என்னோடய எக்ஸ்தலத்தில் நான் அதை போஸ்ட் பண்ணியிருந்தேன். அது கீழே ஒரு நண்பர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு, உங்கள் தலைவரை ஒருத்தர் இந்த மாதிரி பேசியிருக்காரு, நீங்கள் அதுக்கு எதுவுமே பதில் சொல்லவே இல்லையே, நீங்கள் பொதுச் செயலாளர் சொன்னால் தான் பதில் சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட். எனக்கு பார்க்கும்போது வியப்பாக இருந்தது. அந்த நண்பர் பார்த்திங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவுக்கும், வீடியோ இல்லை, நான் போடுற எல்லா போஸ்ட்டுக்கும் கமெண்ட் பண்ணுவார், ரீட்வீட் பண்ணுவார், மெசேஜெல்லாம் போடுவார், நல்ல பாசிட்டிவ் கமெண்ட்லாம் போடுவார். சடனாக ஒரு இந்த மாதிரி ஒரு கமெண்ட் போட்டோன்னு ஒரு வியப்பாக இருந்தது. சரி, அதை பற்றி கண்டிப்பாக அட்ரஸ் பண்ணுவோம். நம்ம ரோட் சைடு அம்பானி சேனலில் நம்ம நிறைய பேரை பற்றியும் நிறைய அவதூறு பரப்புறவங்களை பற்றியும் நம்ம கிளாரிட்டியெல்லாம் நிறைய நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி நம்ம சேனலில் அதை கொடுப்போம். ஸோ பர்சனல் ப்ரொஃபைலுன்றது வேறு, ரோட் சைடு அம்பானிஸ் சேனல் இந்த ப்ரொஃபைலுன்றது வேறு. அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ பார்த்துருப்பீங்க, ஒரு விஷயம் நெகட்டிவ் விஷயம் ஒன்று ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. அதை அட்ரஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல எடுத்தோடனே அந்த கமெண்ட் போட்ட நண்பருக்கு ஒரு பதில் ஒன்று தெரியப்படுத்திக்கிறேன். அதாவது பொதுச் செயலாளர் சொன்னால் தான் ரிப்ளை பண்ணுவீங்களா, அவர் சொன்னால் தான் நீங்கள் பேசுவீங்களா, அவர் சொன்னால் தான் இதுக்கு அட்ரஸ் பண்ணுவீங்களான்ற மாதிரி கேள்விகள் பார்த்திங்கன்னா என்னை வியக்க வச்சதுன்னே சொல்லலாம். ஆனால் எல்லா விஷயத்தை பற்றியும் நம்ம சேனலில் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். யார் யார் நெகட்டிவாக பேசுகிறாங்களோ அதோட உண்மைத்தன்மை என்னன்றதையும் நம்ம நம்மளால் தெரிஞ்ச அளவுக்கு நமக்கு தெரிஞ்ச உண்மைகளை வச்சு நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வரோம். ஸோ இதில் எனக்கு என்ன பட்டதுன்னா, அங்கே ஒரு நெகட்டிவிட்டி நடக்குது. ஸோ நான் எங்கள் மாவட்ட செயலாளரை மரியாதை நிமித்தமாக சந்திச்சுட்டு வந்து ஒரு போஸ்ட்டு போடுறேன், அது கீழே இந்த கமெண்ட்னும் போது ஸோ அண்ணன் சொன்ன விஷயத்தை நான் இந்த நேரத்தில் பதிவு பண்ண விரும்புகிறேன். Ignore negativity. ஆயிரம் பேர் பேசுவாங்க. தமிழகத்தில் பல அரசியல் கட்சிகள் இருக்குது, பல பேர் நமக்கு நெகட்டிவ் பரப்புறவங்க இருக்காங்க. கட்சிக்காரங்க மட்டும் இல்லாமல் நம்ம சினிமா துறையில் இருக்கும்போதும் உங்களுக்கு தெரியும், வேறு நடிகர்களோட ரசிகர்கள் வந்து நம்ம போடுற கமெண்ட்டுக்கும் போஸ்ட்டுக்கும் கீழே அசிங்க அசிங்கமாக திட்டுறவங்க இருக்காங்க, மார்ஃபிங் பண்ணி போடுறவங்க இருக்காங்க, அவதூறு பரப்புறவங்க இருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் பார்த்திங்கன்னா ஆன்லைனில் இருக்காங்க, சமூக ஊடகங்களில் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு நாள் பார்த்திங்கன்னா ரொம்ப நெகட்டிவ் டேக்லாம் போகிறத விஜய் அண்ணனே கவனித்து அவர் அவங்களோட ரசிகர்களுக்கு ஆடியோ லான்ச்சில் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இதுக்கெல்லாம் டைம் வேஸ்ட் பண்ணாத நண்பா, நிறைய நல்ல விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்குது, மக்கள் சேவை ஏகப்பட்ட விஷயங்கள், நமக்கு நிறைய வேலைகள் இருக்குது. அதுக்கு நடுவில் வந்து நம்மளை பற்றி அவன் அதை சொல்லிட்டான் இதை சொல்லிட்டான்னு சொல்லி நெகட்டிவாக பேசி நெகட்டிவாக அவங்களுக்கும் சண்டை போட்டு நம்ம டைமும் வேஸ்ட்டாகி இதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது நண்பா. ஸோ அதனால் இக்னோர் நெகட்டிவிட்டி, அதை கடந்து போங்கன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த அவர் என்னைக்கு அந்த விஷயத்த சொன்னாரோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நானும் சரி, எங்கள் கூட இருக்கிற நிர்வாகிகள் தோழர்கள் யாருமே பார்த்தீங்கன்னா சண்டைக்கு இந்த தேவையில்லாத விஷயம், ஆன்லைனில் நடக்கிற விஷயம் இதுக்கெல்லாம் போய் நாங்கள் தலையிடுறதும் கிடையாது. ஸோ எங்கள் விஜய் நான் சொல்லியிருக்கேன், இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னா அந்தந்த விஷயத்தில் நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம். நிறைய நலத்திட்ட உதவிகள், மழை டைமில் நிறைய வீட்டுக்கு நிதி கொடுத்துருந்தோம். அரசாங்க அறிவித்துக்கு முன்னாடி நாங்கள் நிதி கொடுத்துருந்தோம். ஸோ ரொட்டி பால் முட்டை திட்டம், படிப்பு செலவுக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம், கீப் ஆன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதுக்கு நடுவில் ஒருத்தர் அதை பேசுகிறார் இதை பேசுகிறாருன்னா யார் பேசுகிறான்னு ஒன்று இருக்குது. நம்ம ரிப்ளை பண்ணணும், அவங்களுக்கு கமெண்ட் ரிப்ளை பண்ணணும்னா அதை யார் நம்ம அண்ணனை பற்றி யார் பேசுகிறான்ற ஒரு ம தன்மை இருக்குது. ஸோ அதெல்லாம் இல்லாமல் எவனோ ஒருத்தன் ட்விட்டர் ஸ்பேஸில் அவனுக்கு வாய்க்கு வந்தெல்லாம் பேசினான்றதுக்காக அவனுக்கு நான் என்னோடய பர்சனல் ப்ரொஃபைல்லேருந்து நான் அவனுக்கு ரிப்ளை பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. ஸோ அதை இந்த நேரத்தில் நான் பதிவு பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம சேனலில், நம்ம Roadside Ambanis சேனலில் கண்டிப்பாக அதுக்கான ரிப்ளைஸ் நம்ம நிறைய பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ Roadside அம்பானிஸோட நிறுவனம் ஹெட்டுன்ற பொறுப்பிலும், விஜயனனுக்காக நிறைய விஷயங்கள் பேசுகிறேன்ற ஒரு ஒரு பொறுப்பிலும், ஒரு ரசிகனாக இந்த நேரத்தில் நான் இதை பதிவு பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். அவர் சொல்கிறாரு, ஆன்லைனில் ஸ்பேஸுன்ற ஒரு தளத்தில், பொது தளத்தில் ஒரு பத்து பேரை வச்சுக்கிட்டே அவர் சொல்கிறாரு, எங்கள் தலைவர் தளபதியை பார்த்தீங்கன்னா அவன் இவன் பேசுகிறதே எனக்கு பிடிக்காத விஷயம். ஸோ ஒன்று சார்னு சொல்லுவோம், இல்லை மரியாதை, அது அது ஒரு பேசிக்கான ஒரு படித்த நாலேஜில் பர்சன்லாம் அப்படி தான் பேசுவாங்க. ஒருத்தன் வந்து அவன் இவன் பேச இதாக இருக்கட்டும். அதில் எனக்கு பிடிக்காத விஷயம் என்னென்னா, அவன் வந்து ரஜினி சாரோட ப்ரொஃபைல் பிக்சர் வச்சுருக்கான். ஸோ நீ என்ன வேணால் பேசு, என்ன வேணால் பேசு, உனக்கு அசிங்கமாக பேசணுமா பேசு, என்ன வேணால் யாரை பற்றி வேணால் பேசு, ஆனால் நீ ஐடென்டிட்டி ஒன்று வச்சுருக்க பார்த்தியா, தலைவர் ரஜினிகாந்த் அப்படின்னு பயோவில் வச்சுட்டு சரி அவரோட ஃபோட்டோ யூஸ் பண்ணிவிட்டு வேறு நடிகர்களை நீ கொச்சையாக பேசுகிறது நிஜமாலே கேவலமாக இருக்குது. நாங்கள்லாம் அந்த மாதிரி குடும்பத்துலேருந்து பிறந்தவங்களும் இல்லை, எங்கள் அண்ணன் எங்களை அந்த மாதிரி வளர்க்கவும் கிடையாது. ஸோ எங்கள் சைடில் இருக்க யாராவது ஒருத்தர் ரஜினி சார் ஏதாவது தப்பாக ஏதாவது பேசுனா இமீடியட்டாக ஃபோன் பண்ணி அதை டெலிட் பண்ண சொல்லுவோம், அவங்களுக்கு அதை சொல்லி புரிய வைப்போம். அந்த மாதிரி விஷயங்கள் மார்ஃபிங் பண்ணி போடுற விஷயங்கள்லாம் நிறைய வந்தது. அப்போல்லாம் நம்ம முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்க்க பார்த்துருக்கோம். ஆனால் நீ உட்காந்து பேசுகிற பேச்சு இருக்குது பாருங்கள், இந்த முட்டை எடுத்து அடிப்பேன் எல்லாம் நடைமுறையில் நடக்கிற விஷயமா, நீ ஆம்பளையாக இருந்தால் பண்ணி பாரு, உன்னால் வெளியே தலை காட்ட முடியுமா? இப்போ ட்விட்டர் பேஜே அன்இன்ஸ்டால் டீஆக்டிவேட் பண்ணி போயிருக்கிற, ஏன் பயமா? எதுக்கு போன? தைரியமாக பேச வேண்டியதானே, தில்லா பேசுனால பேசலை, ஏன் பயந்து ஒளியிற? நீ பேசுகிறதா இருந்தால் உன்னோட ஒரிஜினல் பேர், உன்னோட ஒரிஜினல் ஃபோட்டோ, உன்னோட ஒரிஜினல் டீட்டெயில்ஸ் வச்சுட்டு நீ உன்னோட பேரில் பேசு, அதை நாங்கள் வரவேற்கிறோம். நீ என்ன பேசுகிறியோ பேசு, தைரியமாக பேசு. நீ வேற ஒரு நடிகர் அவரோட ஃபோட்டோ வச்சுட்டு, ஸோ எனக்கு என்னென்னா ரஜினி சார்லாம் நம்மளை அவ்வளோ மரியாதையாக பேசுகிறாரு, விஜய் அண்ணனுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாரு. அதே மாதிரி விகடன் அவார்ட்ஸில் கூட நம்ம தலைவர், எங்கள் தலைவர் விஜய் அண்ணன் பார்த்தீங்கன்னா மேடையிலே சொல்லியிருப்பார், என் நான் வந்து விஜய் ரஜினி சாருக்கு அவார்டு கொடுக்குறேன்றது எனக்கு பெருமையாக இருக்குது. அதுவும் அது பெருந்தன்மையாக ரஜினி சார் வாங்கினார் பாருங்கள். எங்கள் தலைவர் கையிலேருந்து ரஜினி சார் வந்து அவார்டு வாங்குறாருன்னா, ஸோ ஒரு மூத்த நடிகர், சூப்பர் ஸ்டார்ன்ற ஒரு அந்தஸ்தில் இருக்கிறவர் எங்கள் தளபதி கையிலேருந்து அவார்டு வாங்குறாருன்னு போது அவரோட பெருந்தன்மை, அதை கொடுக்கறதுக்கு விஜய் அண்ணன் வந்து அவரோட பெருந்தன்மை. ஸோ அவங்களுக்குள்ளே எவ்வளோ பாண்டிங் இருக்காங்க. ஸோ இவர் அரசியல் வரலான்ட்டார், உடம்பு சூழ்நிலைனாலும் அது அவரோட பர்சனல் இஷ்யூ, ஏன் வராரு வரலன்ற அவரோட பர்சனல் இஷ்யூ, அவர் வரலன்ட்டார். அடுத்த கட்டமாக எங்கள் தளபதி வரும்போது அதுக்கு வாழ்த்து சொன்னதாக இருக்கட்டும், ஸோ அவர் எங்களோட அரசியல் நோக்கத்தையெல்லாம் அவர் வியூகம்லாம் பார்க்குறதா இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய ரஜினி ஃபேன்ஸு என் ஏரியாவில் இருக்காங்க, எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட்டு தான், மிகப்பெரிய சப்போர்ட். அப்படி இருக்கும்போது அவர் பேருக்கு எடுக்கிற மாதிரியும் ரஜினிகாந்த் என்ற ஒரு லேபிளை வந்து டேமேஜ் பண்ணுற மாதிரியும் அவரோட ரசிகன்ற பேரை வச்சுட்டு வந்து நீ பேசுகிற பற்றி ஒரு அரசியல் கட்சி ஒரு கழகத்தோட தலைவரையும், நடிகராக இருக்கும்போது ஓகே ஏதோ பண்ணிட்டு போனீங்க, இப்போ எங்கள் கழகத்தோட தலைவராக இருக்கார், இஷ்டத்துக்கு மொட்டை எடுத்து அடிப்பேன், உன்னால் பண்ண முடியுமா அது? உன்னால் கூட இருக்கிற ரஜினி ரசிகனும் உன்னை செருப்படுத்த அடிக்க மாட்டான் இந்த மாதிரி பேசும்போது. அதை ஒரு பத்து பேர் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கு, என்ன சமூக வலைத்தளம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நெகட்டிவாக மாறிட்டுருக்கு. ஸோ இதை என்னால் இதை அட்ரஸ் பண்ணுறதுக்கெல்லாம் டைம் இல்லைங்க. உண்மையாக சொல்ல போனால் டைம் இல்லை. நாங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறோம். நாங்கள் வில்லிவாக்கத்தில் இன்னும் ஏகப்பட்ட பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணுறதுக்காக ஒவ்வொன்றா லிஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். என்னென்ன பண்ணலாம், அது எப்படி ரெட்டிஃபை பண்ணலாம், மக்கள் மத்தியில் என்னென்ன அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகளுக்கு இவ்வளோ வேலை எங்கள் மைண்டுக்குள்ளே இருக்குது. எங்களோட பொதுச் செயலாளரும் அதை தான் கான்சன்ட்ரேட் பண்ண சொல்லியிருக்காங்களே தவிர, ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வேலையும் வெட்டி எதுவுமே இல்லாமல் உட்காந்து ஆன்லைனில் சும்மா ஃபேமுக்காக பேசுகிறவங்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. ஸோ அதே நேரத்தில் எங்கள் தலைவரை இதே மாதிரி அவதூறு பரப்பிட்டு இருந்தால் ரொம்ப அடிமட்டத்தில் போய் அடிக்கவும் எங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. பல வருஷமாக ஆன்லைனில் எங்கள் தளபதி நம்பர் ஒன்னாக நிற்க வச்சு பல இடத்துல நாங்கள் பேசியிருக்கோம். ஸோ ஆன்லைன் சமூக ஊடகங்களில் பார்த்திங்கன்னா தளபதி விஜய்ன்றவர் நம்பர் ஒன்னில் இருக்காருன்றது யாராலையும் மறுக்க முடியாது. நாங்கள்லாம் ஹேஷ்டேக் ஆரம்பிக்கும் போது நீங்களாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்க, என்னடா இவங்க நாங்கள் ஸோ பெருசாக இருந்தோமே, இவங்க எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லி உள்ளே வந்து இது பண்ணுறாங்களே, நீங்கள் வியப்பாக பார்த்துருக்கீங்க எங்களை. ஸோ எங்களை திரும்பவும் அதுக்கு கொண்டு வராதிங்க. எங்கள் எங்கள் அண்ணன் எங்களை வந்து அரசியல் படுத்தி மக்கள் பிரச்சனைக்கு போக சொல்லி அதோட வேலைகளை பார்க்கும்போது நீங்கள் திரும்ப திரும்ப ஏய் இல்லைடா எங்கள் கூட சண்டை போடுறா வாங்கடான்னு சொல்லி எங்களை இழுக்காதீங்க. அது உங்களுக்கு தான் ஆபத்துன்னு இந்த நேரத்தில் நான் தெரியப்படுத்திக்கிறேன். ஸோ இன்னும் அதுக்கு எதிர்மறையாக கோபமாலாம் பேச நான் இங்கே வரல, அதுக்கான டைமும் நேரமும் எங்களுக்கு கிடையாது, சரிங்களா? அதே மாதிரி இந்த கமெண்ட் போடுறவங்களும் தெரியப்படுத்துகிறேன், எங்களுக்கு இந்த மாதிரி நெகட்டிவிட்டிக்குள்ளெல்லாம் போய் பேச எங்களுக்கு டைம் கிடையாது. அதே சமயம் இப்போது சொல்கிறேன், எங்கள் தலைவரை ரொம்ப டேமேஜ் பண்ணுற மாதிரியும் கொச்சையாக பேசுகிற மாதிரியும் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கான லீகல் ஆக்ஷன் நாங்கள் கண்டிப்பாக எடுப்போன்றது இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் நம்ம தலைவர் தளபதியை பற்றியும் உயிர் உள்ளவரை பேசிக்கிட்டே இருப்பேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நெகட்டிவிட்டியை தள்ளி வச்சுட்டு இந்த வீடியோ பண்ணுறதே எனக்கு சுத்தமாக உடன்பாடு இல்லை. நான் நிறைய பேர் கமெண்ட் பண்ணி கேட்டனால மட்டும்தான் இந்த வீடியோ பண்ணுறேன். ஸோ ஃபைனலாக ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், நீ சொன்ன தெரியுமா அவர் வருவார், நாங்கள் மொட்டை எடுத்து அடிப்போம், இவ்வளோ காசு கலெக்ட் பண்ணி மொட்டை எடுத்து அடிப்போம்னு சொன்னீங்களே, அங்கே நீ இந்த மாதிரி ஒரு விஷயம் உன்னால் முடிஞ்ச நீ ஒரு ஆம்பளையாக இருந்தால் அதை பண்ணி காட்டு. உன் பக்கத்தில் எங்கள் தலைவர் தளபதியை பார்க்க ஒரு சின்ன பையன் வந்து நிற்பான். ஒரு ஏழு வயசு எட்டு வயசில் ஒரு சின்ன பையன் வந்து நின்று நின்று பார்த்துட்டு இருக்கான்னா நீ அந்த விஷயம் பண்ணால் அவனே உன்னை செருப்பை கழட்டி அடிப்பான். ஸோ அந்த அளவுக்கு எங்கள் தலைவர் மக்கள் மனசுலையும் குழந்தைங்க மனசுலையும் தாய்மார்கள் மனசுலையும் ஆழமாக பதிஞ்சிருக்காருன்றது இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக்கிறேன். எங்கள் நிர்வாகிகளுக்கு தெரியல, அவங்கெல்லாம் மக்கள் சேவையில் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த விஷயம் போய் தெரிஞ்சுது, நீ யாருன்னு தெரிஞ்சதுன்னா உன்னை சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து நிற்க வச்சு பரவாயில்ல, நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒருத்தன் நக்கலாக தேட்டரில் ரிவ்யூ கொடுக்கும்போது நக்கலாக பேசுவான். அரை மணி நேரத்தில் ஐயா மன்னிச்சிருங்க ஐயா தெரியாமல் பேசிட்டேன்னு வீடியோ வரும். எங்கள் நம்ம நிர்வாகிங்க என்ன பண்ணுவாங்க என்ன பேசுவாங்கன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இது பார்த்திங்கன்னா ரஜினி சார் படத்தில் பாஷா படத்தில் சொல்கிற மாதிரி தான். என் பேர் மாணிக்கம், எனக்கு இன்னொரு பேர் இருக்குது, அதை எங்களால் சொல்ல வச்சிடாத. நாங்களாம் அதெல்லாம் தாண்டி மக்களோட பிரச்சனை அட்ரஸ் பண்ணுறதுக்காக மக்களோட பிரதிநிதியாக எங்களை உள்ளே அமைச்சிருக்காங்க. ஸோ நாங்கள் ஃபுல்லாக அந்த வேலையில் இருக்கோம். எங்களை வந்து திரும்பவும் உள்ளே கொண்டு வராதிங்க இந்த நேரத்தில் தெளிவுபடுத்திக்கிறேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. ஸ்டேட்டா டேக்கர் பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.